தர்ம குணமிக்க தனுசு ராசி தனுசு லக்ன நேயர்களே, இந்த பகுதியில நம்ம உங்களுடைய உருவ அமைப்பை பத்தி பார்ப்போம். நல்ல கனிந்த பார்வை உடையவங்க, பார்வை கனிவா இருக்கும். அடர்த்தியான கண் இமைகள், கண் இமைகள் பார்த்தீங்கன்னா நல்லா அடர்த்தியா இருக்கும். கண்கள் அப்படியே பிரகாசமா இருக்கும், அப்படியே தீட்சணியமா இருக்கும். ஒளி பொருந்திய கண்ணை உடையவங்க நீங்க, ஒளி பொருந்திய கண்ணை உடையவங்க நீங்க. அப்படியே அழகான பார்வை. உங்க மூக்கு நல்லா கூரா இருக்கும், கூரிய மூக்கு, நீண்ட மூக்கு, நீண்ட மூக்கும் கூரிய மூக்கும் உங்களுக்கு இருக்கும். உதடுகள் வந்து குவிஞ்சிருக்கும். நல்ல சத்தமா உரத்த குரல்ல தான் பேசுவீங்க. மெல்லிய குரல்ல பேசுறது துலா ராசி மாதிரி துலா லக்னம் மெல்லிய குரல்ல பேச உங்களுக்கு பிடிக்காது. பேச அப்படியே கணீர்னு இருக்கும் அப்படியே பேச்சு. அந்த குரல்லே கட்டளை அப்படியே இருக்கும், கட்டளையும் அதிகாரமும் கண்டிப்பா இருக்கும். சிம்மமும் அப்படிதான் பேசும். அதுல வந்து ஒன்லி கட்டளை அதிகாரம் கண்டிப்பா மட்டும் இருக்கும். உங்க இதுல வந்து கொஞ்சம் அதுல நட்பு நட்பும் அதுல கனிவும் கலந்துருக்கும். அந்த மாதிரி உங்களுடைய பேச்சு. நல்ல நீண்ட கழுத்து, நீண்ட கழுத்து. உங்க நெற்றியோட நடுபாகத்துல வந்து அப்படியே கொஞ்சம் சுருக்கமா இருக்கும். சுருக்கம் இருக்கும், ரெண்டு கோடு இருக்கும். நல்லா அகன்ற நெற்றி, ஆனா ரெண்டு கோடு இருக்கும் அல்லது சுருக்கம் இருக்கும் நெற்றியில. புஜங்கள் எப்படி இருக்கும்? நல்லா உருண்டு திரண்ட புஜங்கள். கை விரல்கள் வந்து நீண்டு இருக்கும். நீங்க நடக்கும்போது வந்து அப்படியே ஒரு பக்கம் சாஞ்ச மாதிரி நடப்பீங்க, ஒரு பக்கம் அப்படியே சாஞ்ச மாதிரி நடந்துட்டு போவீங்க. நல்லா திரண்ட புஜங்கள், கை விரல்கள் நீண்டு இருக்கும். நடக்கும்போது ஒரு பக்கம் சாஞ்ச மாதிரி நடப்பீங்க. உங்க உருவம் உயரம், உயரமான தோற்றம், நடுத்தரத்துக்கு கொஞ்சம் மேல, இல்லைன்னா நடுத்தரம், உள்ள கிடையாது, குட்டை கிடையாது. நல்லா ஓங்கி வளர்ந்த உடம்பு, அப்படியே அப்படி உடம்பு பார்த்தீங்கன்னா அப்படியே அப்படி ஜிஜாண்டிக்கா இருக்கும். அப்படியே அப்படி ஒரு பெரிய பருத்த பழுத்த பழுத்த பழமா இருக்கும்.
ஒரு பெரிய ஒரு இது மாதிரி இருக்கும். அது அந்த உருவமே ஒரு பெரிய மதிக்கத்தக்க மாதிரி, ஒரு மத குரு மாதிரி, ஒரு இவங்க மாதிரி, ஒரு பிரசங்கம் பண்றவங்க மாதிரி, நல்ல பேச்சாளர் மாதிரி அப்படி அப்படி இருப்பீங்க பாக்குறதுக்கு. ஆனா நிக்கும் போது உட்காரும் போது அப்படி லேசா வளைஞ்சுதான் இருப்பீங்க. உட்காராம அப்படி நேரா உட்கார மாட்டீங்க, அப்படி லேசா வளைஞ்சு உட்காருவீங்க. நிக்கும் போது அப்படிதான் கொஞ்சம் லேசா வளைஞ்சுதான் இருப்பீங்க. கலர் வந்து மேக்சிமம் எலுமிச்சம்பழ கலர், மேக்சிமம் ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்ட் மேல எலுமிச்சம் எலுமிச்சம்பழத்தோட உங்களை ஒப்பிடலாம். அந்த மாதிரி கலரா தான் இருப்பீங்க மேக்சிமம். குள்ளமா இருக்கவங்க ரொம்ப ரொம்ப ஒரு நூத்துக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் தான் குள்ளமா இருப்பீங்க. மற்றவங்களாம் நடுத்தரம், நடுத்தர உயரத்துக்கு மேலதான், உயரமானவங்க தான் அதிகம். அந்த உருவத்துக்கு தகுந்த மாதிரி விகிதாச்சாரத்துல வந்து உடம்பு தசை வளர்ச்சிருக்கும். கச்சிதமான தசை வளர்ச்சியோட கொஞ்சம் கூட இருக்கும். இந்த சிம்மத்துக்கு வந்து அந்த எலும்புக்கு தகுந்த மாதிரி கச்சிதமா இருக்கும். ரிஷபத்துக்கு அந்த எலும்புக்கு தகுந்த மாதிரி கச்சிதமா இருக்கும். உங்களுக்கு கச்சிதமா இருக்கும், கொஞ்சம் பெருத்து இருக்கும். அவங்களுக்கு சாலிடா இருக்கும். ரிஷபத்துக்கு சாலிடா இருக்கும், சிம்மத்துக்கு உங்களுக்கு வந்து சாலிடா இருக்காது, கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் லூஸ் சதையா இருக்கும். நல்லா வசீகரமான தோற்றமா இருப்பீங்க, நல்ல நேரத்துல இருப்பீங்க, கவர்ச்சியான உருவத்துல இருப்பீங்க. சத வளர்ச்சியில நன்றாக வளர்ந்துருக்கும், நல்லா பாக்குறது நல்லா இருக்கும். ஆனா அந்த உருவத்துக்கு தகுந்த பலம் இருக்காது. இப்போ நீங்க வந்து ரிஷபத்தை பிடிச்ச அப்படியே எதேச்சா திடீர்னு தள்ளிட்டீங்கன்னா அவங்கள அப்படி தள்ள முடியாது, அப்படியே சுதாச்சு நிற்பாங்க. சிம்மத்தை போய் தள்ளினா உங்களை தள்ளி விட்டுருவாங்க. ஆனா உங்களை வந்து ஈஸியா நீங்க இருக்க உருவத்தை வந்து சாதாரண அவங்களை பிடிச்சி தள்ளி விட்டுறலாம். அந்த உருவத்துக்கு அந்த உருவத்துக்கு அந்த பலம் உள்ள இருக்காது. ஆனா பார்த்தா ஜிஜாண்டிக்கான உருவம், நல்ல ஒரு அருமையான நல்லா ஜெயாண்டிக்கா இருக்கு. இப்படி என்ன இருந்தாலும் உங்களை பார்த்தா மத்தவங்க வந்து சிம்மத்தை பார்த்தா பயம் கலந்த மதிப்பு, Rishabam இந்த மாதிரி உருவத்தை பார்த்தா அது ஒரு வகையான மதிப்பு. அதாவது அவங்க வந்து நல்ல ஆள் உடம்பு, ஆனா உங்களை பார்த்தா அந்த தெய்வீக தன்மையான மதிப்பு. இவர் ரொம்ப ஒரு தெய்வீக தன்மையோட தத்துவவாதி, இவரு ஒரு ஆன்மீகவாதி, ஒரு சிறப்பான குணம் உள்ளவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு மதிப்பு, ஒரு ஒரு குருவுக்கு உண்டான மதிப்பு, ஒரு மகானை மதிக்கிற மாதிரி, ஒரு குருவை மதிக்கிற மாதிரி, அந்த மாதிரி ஒரு மதிப்பு உங்க மேல மத்தவங்க. நேயர்களே, இன்னும் சுவாரஸ்யமான விஷயத்தோட அடுத்த பகுதியில் சந்திப்போம். குணமே கர்மா, விழிப்புணர்வே parigaram. வணக்கம், வாழ்க.